மகரம் லக்னம் மகரம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் 2025 24ஆம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். புதன் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது அபரிவிதமான அதிக அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் அப்படிப்பட்ட பணிகள் அனைத்தையும் அறிவுதிறனோடு மதிநுட்பத்தோடு அவற்றை எளிதான முறையில் சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எளிதாக நிறைந்து புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் புதன் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் என அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறப்பான நேரமாக இந்த காலகட்டங்கள் அமைந்துள்ளது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான சனிக்கு நட்புக்கிரகமாகவும் உங்களுடைய ராசிக்கு அனுகூலமானவராகவும் புதன் இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான நன்மைகள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் உறுதியாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும், நோய்வாய்ப்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். ஆனால் தற்போது மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் சாதகமாக சுபத்துவ பாதையில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். மிகப்பெரிய அளவில் கடினமாக இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளை கூட மதிநுட்பத்தையும் அறிவு ஆற்றல்களையும் நன்கு உபயோகப்படுத்தி சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் புதன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் உருவாகக்கூடிய தாமதங்கள், தடைகள், சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் செம்மையாக கணக்கச்சிதமாக கையாண்டு எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை.
நீங்கள் மிகப்பெரிய அளவில் சிக்கல்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை கூட அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை அடித்து நொறுக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த தருணங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக புதன் தெளிவுபடுத்துகிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்படும். முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சியோகங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் இந்த நேரத்தில் எளிதாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மகரம் ராசிக்காரர்கள் ராசிக்கு கலஸ்திரஸ்தானத்திற்குள் புதன் பயணித்துக் கொண்டு தனக்கு பகைகிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டு இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடனும் மிகுந்த கவனத்துடனும் இருப்பதற்கான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சந்திரன் புதனை நட்புகிரகமாக பார்ப்பதால் இந்த தருணங்களில் நீங்கள் அதிரடியான மாறுதல்களையும் மகிழ்ச்சிகள் நிறைந்த நிகழ்வுகளையும் இனிதாக நிறைந்து பெற முடியும்.
உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்குவதோடு உங்களுடைய நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய, நண்பர்களால் உங்களுக்கு யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாகவும் இந்த budhanpeyarchi தருணங்கள் அமைந்துள்ளது. குடும்ப உறுப்பினர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம் பக்கத்திலிருப்பவர்கள் என அனைவரிடத்திலும் ஏற்படக்கூடிய மனவருத்தங்கள் விலகி பரஸ்பர ஒற்றுமை அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி இனிமை மேலோங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலைவாய்ப்பு நிரந்தரமான வேலைவாய்ப்பு என்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அற்புதமான அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உறுதியாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். வெகுகாலங்களாக சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களை கூட இந்த தருணங்களில் வியாபாரத்துறை, தொழில்துறையில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்தவைகளாகவும் சாதகமானதாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் உறுதியாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் புதன் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் மனநிம்மதி, மனநிறைவு, சந்தோஷம் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் தொழில், உத்தியோகம், வியாபாரம் சார்ந்த பணிகளில் எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு போன்றவற்றை சந்திக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்துறையில் புதிய லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் உடைத்தெறியப்படுவதால் நல்லபல யோகப்பலன்களையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
மகரம் ராசியைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளின் கல்வி சார்ந்த உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் இந்த தருணத்தில் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக உண்டு. பல்வேறு விதங்களில் சிரமங்கள் என்றிருந்த பல காரியங்களை உடைத்தெறிந்து முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் அரசியல் சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் கலஸ்திரஸ்தானத்திற்குள்ளும் மிகவும் பலமாக ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சூரியனும் மிகவும் வலுவாக சுகஸ்தானமான ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரனும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே அதிக அளவிலான கஷ்டநஷ்டங்கள் உறுதியாகவே நீங்கி மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையும் நன்மையும் நிறைந்து கைகூடி வருவதற்கான அருமையான சந்தர்ப்பமும் வாய்ப்பும் உறுதியாகவே கிடைக்கிறது. புதிய வீடு, புதிய வீட்டுமனை, புதிய நிலம் வாங்குதல் போன்றவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய இனிமை நிறைந்த நேரமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனிக்கு நட்பு கிரகமாக புதன் இருக்கிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமானவராக சகாயமானவராக புதன் திகழ்கிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமாக அதிரடியான பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு நாயகராக இருக்கின்ற புதன் சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சத்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திரன் புதனை நட்புக்கிரகமாக பார்க்கிறாரென்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பதால் கண்டிப்பாகவே நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இடங்களில் சஞ்சரிக்கும் போது அதீதமான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுபத்துவ பாதையில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். வித்யாகாரகரான புதனை பொறுத்தமட்டில் ராஜகிரகமான சூரியனுக்கு மற்ற கிரகங்களை விட மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறார். அதுமட்டுமில்லாமல் அதிக அளவிலான ஒளி நிறைந்த கிரகமாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல்களும் துணிச்சல்களும் வீரமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாகத்தான் அமைந்துள்ளது.
மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு களஸ்திரஸ்தானத்திற்குள் பயணிப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் பன்மடங்கு அதிக அளவிலான உயர்வுகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் இனிதாக நிறைய கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. புதனின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானமான களஸ்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான மாறுதல்கள் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. புத்திக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் கணிதம் அறிவு எண் கம்ப்யூட்டர் ஜோதிடம் செய்தித்தாள் மீடியா பேச்சுத்திறன்.
பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, அடுத்தவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய ஆற்றல் போன்ற எல்லாவற்றையும் எண்ணற்ற முறையில் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் பலம் நிறைந்த அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் மிகப்பெரிய அளவிலான நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கிறது.
இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்பலன்களை பன்மடங்கு அதிக அளவில் அதிகரித்துக் கொள்ள கெடுபலன்களை முற்றிலுமாக தவிர்க்க பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.